கஸ்தூரியை சொல்கிறேன், ஒரு மேடையில் ஏறி இந்த அரசர்களுக்கு வந்து அந்த புறத்துக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான பார்வை, கீழ்த்தரமான பார்வை. சரி, இது மட்டும்தான் நடந்துச்சா? அதுக்கு பிறகு அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே நமக்கே காதெல்லாம் கூசுது, அப்படி சொல்ல முடியலை. குற்றத்தை அட்மிட் பண்ணியிருந்தா எப்பயோ அவங்க பெயில் வந்திருக்குங்க. ஆனந்த வெங்கடேஷ் ஐயாவை விட்டுருப்பாரு மதுரையில். மனம் திருந்தி மன்னிப்பே கேட்கல, கேஸ்லேருந்து ஸ்கிப் ஆகிறதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்கன்றதை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. நான் அப்படி சொல்லலை, ஆனால் மன்னிப்பு கேட்குறேன். சொல்லாம ஏன் மன்னிப்பு கேட்குறேன்? ஏன் இவ்வளோ டிவியில் எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருந்தது கஸ்தூரி தலைமறைவு தலைமறைவுன்னு. ஒரு ட்விட்டு தான் உங்களுக்கு தான் உங்கள் கையில் ட்விட்டு ட்விட்டு ஒன்று பண்ண வேண்டியதானே எக்ஸ் வலைதளத்தில். நான் ஓடிடலாம் வழியில், நான் இந்த ஊரில் ஷூட்டிங்கில் இருக்கேன், நான் இத்தனாம் தேதி மெட்ராஸ் வருவேன், இல்லை நீங்கள் வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வேண்டியது. அவ்வளோ பெரிய தைரியம்லாம் இவங்களுக்கு இருக்காதுங்க. கஸ்தூரிங்கிறது ஒன்லி ஃபார் ஸ்பீக்கர். கஸ்தூரி இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க வரதான் செய்வாங்க, பேசுவாங்க.
கஸ்தூரி பையனை தூண்டி விடுறதுக்காக நிறைய பேர் இருக்கு.
இருக்கா கஸ்தூரி இப்படி பேச சொல்கிறதே அவங்க தான். இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து கஸ்தூரியோட ஸ்கிரிப்டாக இருக்காது. இவங்க போய் டேரெக்டாக நிற்கிறதே அவ்வளோதாங்க. கேரக்டர் சரியில்லை, பேசி அந்த புறம், இதை தவிர வேறு எதுவும் பேசுறது இல்லையே. உட்காந்து அண்ணாமலை உட்காந்துட்டு எவ்வளோ பேரோட வீடியோ ஆடியோ வெளியிட்டார். கேட்டிராக வீடியோ வெளியிட்டது யாருங்க? செஞ்சது தப்பாகவே இருக்கட்டும், அவர் மேஸ்பேட் பண்ணுற வீடியோவை வெளியிட்டது யார்? இது பொதுவாக அந்த பிஜேபிக்காரவங்களோட சினாரியோவே இப்படி தான் இருக்கும்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு வழக்கறிஞர் rs tamilvendhan அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம், சமீபமா கஸ்தூரி அவர்கள் ஒரு நடிகை, ரொம்ப பிரபலமான நடிகை, ஒரு தொண்ணூறு காலங்கள்ல இப்ப கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இது பெரும் ஒரு பேச்சா வந்து இப்ப பேசப்பட்டு வருது எல்லா சமூக வலைதளங்களிலும். ஸோ அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
தொண்ணூறு காலங்களில் ரொம்ப பிரபல்யமாக இருந்தார், நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ இப்போ பிரபல்யமாக இல்லை அவர். அதுக்காண்டி ஏதாவது அதை இதையும் பேசினா பிரபல்யம் ஆகிறது, டைம் லைனில் வர்றது. இது பொதுவாக அந்த பிஜேபிக்காரவங்களோட சினாரியோவே இப்படி தான் இருக்கும். எச் ராஜா அது மாதிரி பேசுவார், ஹைகோர்ட் அது மயிராதுன்னு கேட்டார் ஒரு வாட்டி. அப்படியே அதை தொடர்ந்து கா காயத்ரி ரகுராம் அப்படி தான் பேசுவாங்க. எஸ் வி சேகர் ஒரு காலத்தில் அப்படி தான் பேசினார். அந்த பிஜேபிக்காரவங்க பேசுகிறத எல்லாம் குஷ்பு திருமணத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள்லாம் உடலுறவு வச்சுருந்தாங்கன்னு பேசினாங்க. நமிதா அப்படி தான் இடையில பேசி அவங்க ஒரு சர்ச்சையில் மாட்டினாங்க. எல்லாருமே சொல்கிறேன், ஏதாவது தங்களை டைம் லைனில் வைக்கிறது. அண்ணாமலை பேசிக்கிட்டே தான் இருந்தாப்புல. எது பிரச்சனை வந்தாலும் அதை அதை அதுதான் அவங்களுடைய கிரெடிபிலிட்டியாகவே பார்த்தாங்க. அது அரசியலுக்காக பேசலை, கஸ்தூரியை சொல்கிறேன். ஒரு மேடையில் ஏறி ஒரு இனமே வந்து அரசாங்கத்துக்கு வந்து அரசர்களுக்கு வந்து அந்த புறத்துக்காக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறது எந்த வகையிலும் நியாயம்? கஸ்தூரி மேலே வழக்கு போட்டது, அவங்க ஜெயிலுக்கு போனது, ஓடி ஒளிஞ்சது எல்லாத்தையும் தள்ளுங்க, இதெல்லாம் அவர் பார்த்துக்குவோம். இது சரியா? இந்த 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 பார்வை எப்படி இருக்குது? இந்த பார்வை எவ்வளோ ஒரு கேவலமான பார்வை, கீழ்த்தரமான பார்வை. சரி, இது மட்டும்தான் நடந்துச்சா? அதுக்கு பிறகு அவங்க பேசின வார்த்தைகள் எல்லாமே நமக்கே காதெல்லாம் கூசுது, அப்படி சொல்ல முடியலை. ஒரு ஒரு வலைதளத்துக்கு முன்னாடி சொல்கிறது எனக்கு கூச்சமாக இருக்குது, ஆனால் அவங்களுக்கு இல்லை. அவ்வளோ ஒரு கீழ்த்தரமாக பேசுனாங்க. அந்த கோஆர்டினேட் பண்ணவங்களாவது அதை கேட்டிருந்துருக்கணும். ஏம்மா இருமா இருமா இப்படிலாம் பேசாதம்மான்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? இப்படியா நீங்கள் அப்படியே உட்காந்து வேடிக்கை பார்க்குறதுன்னு கேட்குறேன்.
மைக் கிடச்சா என்ன வேணால் பேச முடியுமா? கை தட்டுறாங்க, கட்சிக்காரவங்க கை தட்டுவாங்க, என்ன வேணால் பேச முடியுமா? பேசுகிறதுக்கு ஒரு வரமுறை இருக்குது, நெறிமுறை இருக்குது. இவங்க ஒன்றா சொல்லுவாங்க டிஎம்கே பழி வாங்கிட்டு அப்படின்னு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட தான் உள்ள சிறைக்கு போனார், திமுக பேச்சாளர் தான் போனார்ல. ஆனால் அவர் பேசுனது வந்து இந்த மாதிரி அர்த்தத்துலலாம் அவர் பேசலை. அவர் சும்மா அவருடைய கலோக்கியல் லாங்குவேஜில் அவர் பேசினார், ஒரு யதார்த்த மொழி நடை. அவரும் ஜெயிலுக்கு போனார், கட்சியிலேருந்து தூக்குனாங்க, மறுபடியும் அப்புறம் மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி கொடுத்து அப்புறம் மறுபடியும் சேர்த்துருக்காங்க கட்சியில். அப்போ ஒரு கட்சினா எல்லாருக்கும் நடவடிக்கை எடுக்கிறது தான், இதில் ஒன்றும் பார்ஷியல்லாம் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப லேட்டான நடவடிக்கை இது. அடுத்த நாள் ப்ரெஸ் மீட் வைக்குது, எங்கே அவங்க வீட்டில் வச்சு எடுத்தீங்க. அப்போ கூட ஒருத்தர் வந்து வீடியோ போட்டு காமிக்கிறார். ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம், ஜென்யூனாக மன்னிப்பு கேட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். மன்னிப்பு கேட்குறதுல அவங்களுக்கு புதுசே இல்லையே. சாவர்கர்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் மன்னிப்பு கேட்குறது அவங்களுக்கு ரொம்ப சாதாரண விஷயம். ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவரே ஐயாவே சொல்லியிருக்காரு, அவங்க மனம் திருந்தி மன்னிப்பு கேட்ட மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு. அப்படின்னா அவருக்கு தெரியாதா? எவ்வளோ கேஸை பார்த்துருப்பாரு. சினிமா ஸ்கிரிப்டாக நடிக்கிறதுக்கு எதனாலும் நடிச்சிட்டு போகலாம், கோர்ட்டில் ஜட்ஜுக்கு தெரியாதா? அவங்க மனம் திருந்தியெல்லாம் மன்னிப்பு கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு டிஸ்மிஸ்ன்னு. இப்போ ரிமாண்டாக ஆகிட்டார். சரி, இவ்வளோ நடந்துச்சுல்ல, நீங்களே ஒரு கோர்ட்டில் சரண்டர் பெட்டிஷன் போட்டு சரண்டர் ஆகி பெயில் கேட்டிருந்தா கூட நீதிபதிகள் கொடுத்துருப்பாங்க. சரண்டர் பெட்டிஷன் போட்டு சரண்டர் ஆகிடணும். சரண்டர் ஆகிட்டு பெயில் பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா ஒருவேளை கன்சிடர் பண்ணுறதுல வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சட்டத்தில் இடம் இருக்குது, இடம் இல்லாமல் இல்லை. ஆனால் இவங்க ஓடி ஒளியிறாங்க, அப்ஸ்டாண்ட் ஆகுறாங்க. இங்கேருந்து ஒரு ப்ரொடியூசர் வீட்டில் போய் அப்ஸ்காண்ட் ஆகியிருக்காங்க. இப்போ குற்றத்தை செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, அதிலே ஜேர்னி ஆகுறீங்க. இப்போ உங்களை யாரும் ஹெல்ப் பண்ணா? வச்சு ஹெல்ப் பண்ணுச்சா? இல்லை யாராவது உங்களுக்காண்டி சப்போர்ட்டிவாக இங்கே பேசுகிறாங்களா? யாரும் பேச மாட்டாங்க. நான் சொல்கிறேன், கைபர் போலன் கணவாய் வழியாக ஆடு மாடை மேய்க்க வந்தவர்கள் பிராமணர்கள். இது வரலாறு இருக்குது. என் மேலே நீங்கள் வழக்கெல்லாம் போட முடியாது. உங்களோட ஹிஸ்டாரிக்கல் அதுதானே, வரலாறு இருக்குது. வரலாறு இல்லாத தகவல்களை நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? தெலுங்கர்கள் இப்படி வந்தாங்கன்னு வரலாறு ஏதாவது இருக்கா? ஏதாவது ஆவணங்கள் இருக்கா?
என்னதான் சார் பிரச்சனை இந்த அளவுக்கு முத்துற அளவுக்கு பிரச்சனை?
அவங்களுக்கு முத்தி போயிருக்கு, அதான் முத்தி போச்சு. அப்புறம் என்ன, அவங்களுக்கு ஆணவம், திமிரு, அழிச்சாட்டி, அகம்பாவெல்லாம் முத்தி போச்சு. முத்தி போனால் இந்த மாதிரி பேச வேண்டியது, சம்மந்தம்லாம் பேச வேண்டியதுதான். அதாவது அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கண்ணாப்பின்னான்னு பேசுகிறா நமக்கு அரசியலில் நல்ல பதவி எல்லாம் கிடைக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. ரொம்ப பக்குவமாக பேசுகிறவங்களுக்கு தான் பதவி கிடைக்கும். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான் பதவி கொடுத்தாங்க, எச் ராஜாவை கொடுக்கல. ரெண்டு ஆளுநராக கொடுத்தாங்கல்ல, தமிழிசை அக்காவை தான் கொடுத்தாங்க. ஏன்னா தமிழிசை அக்கா பிறந்த இடம் நம்ம திராவிட இனத்துலேருந்து போனவங்க, குமரி ஆனந்தனோட மகள். ஸோ அவங்க போன இடம் இங்கேருந்து திராவிட அரசியல்லேருந்து போனவங்க. அதனால் அவங்களுக்கு கடைசி வரைக்குமே அந்த பக்குவமாக தான் பேசினாங்க. ஆனால் இவங்க அது மாரிலாம் கிடையாது. இவங்களோட பிறப்பால் தாங்கள் பிராமணர்கள். நான் கேட்குறேன், நீ வந்து மேலே நான் கீழே, இல்லை நீ நான் கீழே நீ மேலேன்னு நினைக்கிறது வந்து ஒரு உளவியல் பிரச்சனை யாருக்குமே தோணலையா? இங்கே ஜாதி கர்மாந்திரத்தெல்லாம் தள்ளுங்க தம்பி, அதெல்லாம் பேச்சுக்கு out of out of syllabus ஆக்குங்க. இந்த சமுதாயத்தில் சக மனிதனாக இருக்கிற நீ நானும் மேலே கீழே நினைக்கிறது ஒரு உளவியல் பிரச்சனையா இல்லையா? நான் இது ஜாதி பிரச்சனையாக பார்க்கவே இல்லை, உளவியல் பிரச்சனை, அது சைக்காலஜிக்கல் பிரச்சனை.
அது யாருமே இங்கே உணர்றதே கிடையாது. அவங்க அதாவது பிராமணர்கள் ஒடுக்கப்படுகிறார்களா தலைப்பு, எப்பேற்பட்ட தலைப்பு பாருங்க. தலைப்புக்கு பஞ்சமாயிட்டு நாட்டில். அதில் இவங்க பேசுகிறாங்க, யார் கஸ்தூரி பேசுகிறாங்க. பேசக்குள்ள திராவிட பெண்ண மதிவதனி அவங்க பேச ஆரம்பிக்கக்குள்ள மைக்கை கட்டி வச்சுட்டு ஓடுறாங்க. அப்புறமா அதை கார்த்திகை செல்வன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிட்டு, எப்படியும் எட்டு மணி ப்ரோக்ராம் முடியுதுன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி மைக்கை கட்டி வச்சுட்டு ஓடுறது தான் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சா? ஃப்ளைட்டுக்கு டைம் ஆனவங்க வரவே கூடாது இல்லைங்க. காரணம் பதில் சொல்லலை. அப்போ மதிவதனி ஏதோ ஒரு கொச்சையாக பேசுனுச்சுன்னு அந்த அம்மா ட்ரிகர் பண்ணுறாங்க. மதிவதனியெல்லாம் அந்த மாதிரி பேசுகிற ஆள் கிடையாது. என்னை விட என்ன பொறுமையாக பேசுவாங்க. ஒரே வாரம் சொன்னாங்க, நான் அது மாதிரி பேசவே இல்லை, நீங்களாக சொல்கிறீங்க, இந்த மாதிரி தரங்கட்ட வார்த்தையை நாங்கள் பேச மாட்டோம், நீங்கள் தான் பேசுவீங்கன்னுச்சு. கார்த்திகை செல்வன் ஒன்று சொன்னார், இல்லை மதிவதனி அது மாதிரி சொல்லவே இல்லை, நீங்கள் அந்த வார்த்தையை பின் வாங்கிக்கோங்க அப்படின்னு. பின் வாங்கவே இல்லை. கடைசி வரையும் கைட்டி வச்சுட்டு ஓடிட்டு நாங்கள் நான் வந்து விடைபெற்றுக்கிறேன் அப்படின்ட்டு.
இப்ப தொடர்ச்சியா கஸ்தூரி அவர்கள் வந்து பொது வெளியில இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இது வந்து அவர் கட்சி சார்பில் எதையுமே நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. காரணம் என்னவா சார் இருக்கும்?
இதெல்லாம் அவங்களுக்கு சரின்னு படும். வேற என்ன நடவடிக்கை? எச் ராஜா மேலே என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? ஒரு வாட்டி நடவடிக்கை இருந்தால் அவர் அது மாதிரி பேசுவாரா? அவரை பேசினார், வைரமுத்தை பேசினார், வேசி மகன் பேசினார், இதெல்லாம் பேச்சான்னு கேட்குறேன். இவங்க போய் டேரெக்டாக நிற்கிறதே அவ்வளோதாங்க. கேரக்டர் சரியில்லை, வேசி, அந்த சோன் சோன் சோ வேர்டிங்ஸு, அந்த புறம், இதை தவிர வேறு எதுவும் பேசுறது இல்லையே. வேறு என்ன அரிய பெரிய கருத்துக்களை உங்களுக்கு சொல்லிட்டாங்க சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் தான் பேசுவாங்க. உட்காந்து அண்ணாமலை உட்காந்துட்டு எவ்வளோ பேரோட வீடியோ ஆடியோ வெளியிட்டார். கேடி ராகவன் வீடியோ வெளியிட்டது யாருங்க? கேடி ராகவன் ஒரு வயசில் மூத்த மனுஷன், அவர் செஞ்சது தப்பாகவே இருக்கட்டும், அவர் மேஸ்பேட் பண்ணுற வீடியோவை வெளியிட்டது யார்? அவர் செய்யும் அளவிற்கு ஒரு பெண்ணை வச்சு இயக்குனது யார்? எல்லாரையும் அந்த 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 கட்டமைப்பில் அத்தனை பேரையும் வெளியேற்றினாருங்க. அண்ணாமலை தானே வெளியேற்றினாரு. என்ன பாப்பா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப தேன் வந்து பாயிற மாதிரி தான் இருக்கும் இந்த வார்த்தையெல்லாம்.
இப்ப ஒரு பக்கம் கஸ்தூரி அவர்கள் தொடர்ச்சியா அந்த மேடையில பேசிட்டு வரும்பொழுது வந்து இப்ப தெலுங்கர்களுக்கு எதிரான ஒரு குரலை எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படி விஷயத்த முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல கஸ்தூரி அவர்கள் நான் அப்படி சொல்லல, நான் கண்டிப்பா அப்படி சொல்லியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறத முன்வைக்கிறார். அவரோட வழக்கு தான் என்ன, எதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு இப்போ வேற?
தண்ணி எண்ணெயை போட்டு பேசுகிறாங்களா அவங்க? உளர்றாங்களா? பேசுன வீடியோ தான் இருக்கே. இன்னமும் பாருங்க, இதுதான் அந்த பிராமணியங்கிறது. கடைசி வரைக்கும் தப்பிக்க தான் பார்க்குறது. குற்றத்தை அட்மிட் பண்ணியிருந்தா எப்பயோ அவங்க பெயில் வந்திருக்குங்க. ஆனந்த வெங்கடேஷ் ஐயாவை விட்டுருப்பாரு மதுரையில், அவர் ரொம்ப நல்ல மனுஷன் தான், அவர் விட்டுருப்பார் பெயில். இவங்க மனம் திருந்தி மன்னிப்பே கேட்கல, கேஸ்லேருந்து ஸ்கிப் ஆகிறதுக்காக மன்னிப்பு கேட்குறாங்கன்றதை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ரியல் எக்ஸ்கியூஸ்னால் நான் அந்த மீனிங்கில் சொல்லலை, நான் ஏதோ மேடையில் பத பதட்டத்தில் உளறிட்டேன், நான் முன்னே மன்னிப்பு கேட்குறேன், மனப்பூர்வமாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. நான் அப்படி சொல்லலை, ஆனால் மன்னிப்பு கேட்குறேன். சொல்லாமல் ஏன் மன்னிப்பு கேட்குற?
ஒரு ஒரு வார்த்தைகளை பாருங்கள். மதுவந்தி அப்படி தான் ஒரு வாட்டி பேச, முப்பதாயிரம் கோடி ரூபாயா அக்கௌண்ட்டில் போட்டாச்சு அப்படின்னு சொல்லி ஜன் தான் அப்படின்னு ஒன்று போட்டு ட்ரோல் பண்ணு பண்ணு பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் இல்லையே. காயத்ரி ரகுராம்லாம் ஆரம்பத்தில் எடா கூடமாக பேசினாங்க, ரொம்ப ஆணவமாகலாம் பேசியிருக்காங்க. அப்புறம் பிற்பாடு கட்சியிலேருந்து தூக்கி எறியப்பட்ட பிறகு அப்புறம் ஓடி போய் ஏடிஎம்கே அங்கே இங்கே நின்று இப்போ அமைதியாகிட்டாங்க. நான் ஒன்று கேட்குறேன், நீ பிஜேபியில் இருக்க வரையும் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, ஆனால் அதே திராவிட கட்சிகள் வந்தால் உங்களுடைய எண்ணங்களே மாறுது. அப்போ என்ன காரணம்? எஸ் வி சேகர் பேசாத பேச்சா இப்போ இப்போ திராவிட கட்சிக்கு வந்துட்டார். இனிமேல் அவரோட பேச்செல்லாம் பாருங்க வேறு மாதிரி இருக்கும். அந்த ஆணவத்தை திராவிடம் உடைச்செறியும். சமூக நீதி அதுதான். இந்த அழிச்சாட்டியமாக பேசுறது இருக்குல்ல, அது இருக்காது, தானாகவே மாறிடுங்க. திமுகவில் அவ்வளோ பேர் பிராமின் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லுவீங்களா? திகாவிலே இருக்காங்க பிராமின்லாம் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் தன்னை எங்கேயுமே பிராமின் அடையாளம் காட்டினதே கிடையாது. கம்யூனிஸ்டில் பிராமின் இருக்காங்க, எங்கள் ஃப்ளாட்லேயே இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப சமூகமாக பேசுவாங்க, சமுதாயமாக பேசுவாங்க, ஒரு இணக்கமாக பேசுவாங்க. காரணம் அந்த கொள்கை ரீதியாக. பிராமணியங்கிறது ஒரு ஃபிலாசபி, ஒரு கொள்கை, ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு புரோட்டோகால். அது அதுலேருந்து உடச்சி நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா சாதாரண மனிதன் ஆகிடுவீங்க.
சார், வழக்கோட நிலை என்ன சார் இருக்கு இப்போதைக்கு? கஸ்தூரியோட வழக்கு எப்படி இருக்கு?
ஜெயிலுக்கு போயிருக்காங்க, இந்த எக்மோரில் பெயில் மூவ் பண்ணியிருக்காங்க. இருப்பாங்க, ஒரு பத்து நாள் உள்ளே இருப்பாங்க.
ம், அது கூட பெயில் கிடைச்சி வெளில வந்துருவாங்க.
பத்து நாளைக்குள்ளே வந்துடலாம். ஓவரால் ப்ராஜெக்ட் அவ்வளோதான்.
இப்போ வந்து இந்த கேஸ் பதிவான உடனடியாக தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு பல கட்டமா வெளிலலாம் பேசப்பட்டது. ஆனா அவரோட அறிக்கை வந்து நான் எங்கேயும் போல ஷூட்டிங்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்க சொல்லியிருந்தாங்க.
ஏன் இவ்வளோ டிவியில் எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருந்தது கஸ்தூரி தலைமறைவு தலைமறைவுன்னு. ஒரு ட்விட்டு தான் உங்களுக்கு தான் உங்கள் கையில் ட்விட்டு ட்விட்டு ஒன்று பண்ண வேண்டியதானே எக்ஸ் வலைதளத்தில், இல்லை ஃபேஸ்புக்கில் வீடியோ போட வேண்டியதானே. நான் ஓடிடலாம் வழியில், நான் இந்த ஊரில் ஷூட்டிங்கில் இருக்கேன், நான் இத்தனாம் தேதி மெட்ராஸ் வருவேன், இல்லை நீங்கள் வந்து என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்ல வேண்டியது. அவ்வளோ பெரிய தைரியம்லாம் இவங்களுக்கு இருக்காதுங்க. நீங்கள் யார் நம்ம நம்ம ஆளுகளை பார்த்துட்டு சொல்கிறீங்க போல இருக்கு. பிரேவாக நின்று பேசுறதுக்கு எழுச்சி உரை ஆற்றுகிறாருன்னு இப்போ போஸ்ட் அடித்து ஓட்டுனது நம்ம குரூப். அதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. உளருவாங்க, ஓடி ஒளிஞ்சிப்பாங்க, அவ்வளோதான்.
இவ்வளவு தூரம் நடந்தும் கஸ்தூரி அவர்களுக்கு பின்னாலே இதுவரை எந்த அரசியல் கட்சிகள், ஐ மீன் பாஜக சார்ந்தவர்களும் இன்னும் குரல் கொடுக்காம இருக்காங்க.
அதெல்லாம் பின்னாடி இருந்து பேக்ரவுண்ட்லேருந்து எல்லாமே இயக்கி கொடுப்பாங்க. இந்த பிராமணர்கள் இங்கே வந்து அவங்களோட பிராமணியத்தை இன்னைக்கு வரைக்கும் விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கஸ்தூரியாக இருக்கட்டும், கஸ்தூரிங்கிறது ஒன்லி ஃபார் ஸ்பீக்கர். கஸ்தூரி இல்லைன்னா அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க வரத்தான் செய்வாங்க, பேசுவாங்க.
கஸ்தூரி பையனை தூண்டி விடுறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க.
இருக்கா கஸ்தூரி இப்படி பேச சொல்கிறதே அவங்க தான். இந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து கஸ்தூரியோட ஸ்கிரிப்டாக இருக்காது.
இப்போ முழுக்க முழுக்க இப்போ கஸ்தூரி அவர்கள் பேசுனது வந்து பின்னாடி இருந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது.
ஆமாம், இல்லாட்டி அப்படி இல்லைன்னா நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பாங்களே. கட்சியிலேருந்து நீக்கிறோம்னு ஒரு தைரியம் சொல்ல தெரியுதா? அடிப்படை உறுப்பு நீக்கிருக்கணும்ல, இல்லை பிஜேபி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கணும்ல, தெரிவிக்கலையே. பேசுறதை ஏற்றுக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். இப்போ திமுகவில் கிருஷ்ண சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினார், கட்சியை விட்டு நீக்க செய்யும் சிறைக்கு போனாரா போலையா?
நடுநிலைக்காக சொல்ல வந்த அந்த வார்த்தையை நீங்கள் ஏன் செய்யலை? அதை
இப்ப கட்சி தான் முழுக்க முழுக்க காரணம்.
எல்லாம் அவங்க ஒரே கூட்டம் தான். அவங்க பேச வைப்பாங்க, இதை ரேசிப்பாங்க, நேசிப்பாங்க, சரிதான்னு சொல்லி பேசுவாங்க, ஆமாம்பாங்க.
இது பொதுவெளியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா சார் இப்ப ஏற்படுத்தியிருக்கு. தெலுங்குகளுக்கும் அவங்களோட மத்தியிலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்க கூட நம்ம மக்களுக்கும் சரி வந்து பெரிய ஒரு பிளவு தானே சார் ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் கட்சிகள் ஆதரிக்குது அந்த இடத்துல?
அதான் பிரிவினைவாதம் தானே அவங்களுக்கு பிடிச்சது. அதுதானே அவங்க என்ன கேட்குறாங்க, பிரிவினைவாதம் தான் கேட்குறாங்க. நம்ம பிரிவினைவாதம் இல்லைன்னு சொல்கிறோம், நம்மெல்லாம் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு பிரிவினைவாதம் பிடிக்கும், பிரிவினைவாதத்தை தான் அவங்க பேசுவாங்க, பிரிவினைவாதத்தை தான் போற்றுவாங்க. நன்றி.